இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாண்ஜியின் கவிதைகள். கல்யாண்ஜி அப்படின்ற பேர் வந்துட்டு அவர் கவிதைகளை எழுதுவதற்காக வைத்துக்கொண்ட ஒரு புனைப்பெயர். அவர் சிறுகதைகளையும் எழுதக்கூடியவர். சிறுகதைகளை எழுதுவதற்கு அதை பயன்படுத்தக்கூடிய பெயர் வந்துட்டு வண்ணதாசன். அவருடைய இயற்பெயர் சி. கல்யாண சுந்தரம். அவர் வந்து திருநெல்வேலியில பிறந்தவர். 1962ஆம் ஆண்டுகளிலிருந்து தற்போது வரை தன்னுடைய படைப்புகளை படைத்து கொண்டு வருகிறார். அவருடைய ஒரு சிறு இசை என்னும் சிறுகதை நூலுக்கு 2016ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. அவர் பல சிறுகதைகளையும் கவிதைகளையும் எழுதி கொண்டு வருகிறார். அதில் எனக்கு பிடித்த கவிதை சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள், அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போனார்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போனார்கள். பழங்களை விடவும் நசுங்கி போனது மற்ற மனிதர்கள் மீதான அக்கறை. பழங்களை விடவும் நசுங்கி போனது மற்ற மனிதர்கள் மீதான அக்கறை. நான் சொல்லும் போதே இந்த கவிதையோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி ஒரு நிலையை வந்து நம்ம வாழ்க்கையில கடந்து வந்திருப்போம். அதே மாதிரி இப்போ ஒரு வழியில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு விபத்து நடந்து ஒருத்தர் அடிபட்டு கிடக்காரு. அந்த டைம்ல வந்துட்டு எல்லாருமே சுத்தி நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்களே தவிர அவரை கொண்டு போய் கரெக்டான நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. எங்க நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது நம்மளை வந்து போலீஸ் வந்து விசாரிப்பாங்களோ, கேள்வி கேட்பாங்களோ, அந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு தோணும் போது அவங்கள கொண்டு போய் நம்மளை மருத்துவமனையில சேர்த்தணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். அப்படி இருக்கிற சமயத்துல நம்ம வந்து அந்த சமூக உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டான நேரத்தில் அவங்கள கொண்டு போய் ஒரு மருத்துவமனையில சேர்த்தும் போது அவங்களோட உயிர் வந்து காப்பாற்றப்படும் அல்லவா? இரண்டாவது கவிதையாக, எழுதாவிட்டால் பரவாயில்லை வரையுங்கள், எழுதாவிட்டால் பரவாயில்லை வரையுங்கள், வரையாவிட்டால் பரவாயில்லை படியுங்கள், வரையாவிட்டால் பரவாயில்லை படியுங்கள், படிக்காவிட்டால் பரவாயில்லை பழகுங்கள், படிக்காவிட்டால் பரவாயில்லை பழகுங்கள். ஏதோ ஒரு வகையில் மனதின் கதியில் இயங்கிக் கொண்டே இருங்கள், ஏதோ ஒரு நிலையில் மனதின் கதியில் இயங்கிக் கொண்டே இருங்கள், அதுவே போதுமானது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு ஒரு தனித்திறமைன்றது இருக்கும். ஒருத்தர் வந்து நல்லா படிக்கலாம், ஒருத்தர் நல்லா எழுதலாம், ஒருத்தர் நல்லா வரையலாம், இந்த மாதிரி இருக்கும். இந்த சமயத்துல நமக்கு எந்த ஒரு உணர்வுமே இல்லை அப்படியும் போது கூட மற்றவங்களோட பழகும் போது அது நம்மளோட தனித்திறமைன்றது வந்து வெளிப்படும். அந்த சமயத்துல ஒவ்வொருத்தருக்குமே தனித்திறமை இருக்கு. மற்றவங்களோட தனித்திறமையோட நம்மளை வந்து ஒப்பிடாம நமக்கு என்ன தனித்திறமை இருக்கோ அதை வந்துட்டு நம்மளோட மனதுனால எப்போதுமே இயங்கிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இறுதியா ஒரு கவிதை.
எத்தனை மனிதர்களை உங்களுக்கு தெரிகிறதோ அத்தனை கவிதைகள் உங்களுக்கு தெரிகிறது. எத்தனை மனிதர்களை உங்களுக்கு தெரிகிறதோ அத்தனை கவிதைகள் உங்களுக்கு தெரிகிறது. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களை சந்திப்பீங்க. அவங்கள பத்தின கவிதைகளை கூட எழுதலாம் அப்படின்றது கூட ஒரு திறமை தான். இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட திறமைகள் வந்துட்டு நமக்குள்ளேயே தான் இருக்கு. வெளியே எங்கேயும் தேடாம நமக்குள்ளேயே தேடுறது வந்துட்டு சிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.